AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மீன ராசிக்காரர்களுக்கு குரு சனி ராகு கேது, அதாவது இந்த 4 கிரக பெயர்ச்சினால வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள், என்னென்ன யோகங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது சனி பகவான் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். 2027 ஜூன் வரையும் ராசிக்குள்ளே சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். அதே போல மே மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு ராசியை விட்டு ராகு பகவான் விலகி ராகு பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்திலையும் கேது பகவான் 6ஆம் இடத்திலையும் அமர இருக்கிறார்கள். அதே போல மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம் பாருங்க, குரு பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்திலே அமர இருக்கிறார். அப்ப கோச்சாரங்கள் பாருங்க மீன ராசிக்காரர்களுக்கு வலுப்பெறுகிறது. எப்படி வலுப்பெறுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு பகவான் ராசியை விட்டு விலகுகிறார், அது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். அதே போல கிட்டத்தட்ட ஒரு வருஷமா 3ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் 4ஆம் இடத்துக்கு போறார். பொதுவாக கோச்சாரத்துல குரு பகவானுக்கு 3ஆம் இடம் மட்டும்தான் சரியில்லாத இடம். 12 ராசியில 3ஆம் இடத்துல மட்டும்தான் குரு பகவான் கெடுபலன்களை செய்வார். அப்ப கிட்டத்தட்ட ஒரு வருஷமா உங்களுக்கு 3ஆம் இடத்துல குரு இருந்தது மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை கொடுத்திருக்கும், வாழ்க்கையில தோல்வியை கொடுத்திருக்கும், உத்தியோக இழப்பை கொடுத்திருக்கும். அந்த குரு பகவான் மாறுகிறார் 4ஆம் இடத்திற்கு, அது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். அப்ப மீனராசிக்காரர்களுக்கு கோச்சாரம் வலுப்பெறுகிறது, அதனால இனிமேல் அதிர்ஷ்டத்தை பார்க்க முடியும். சரி, எந்த அளவுக்கு நீங்கள் அதிர்ஷ்டத்தை பார்க்க முடியும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். மீனம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்துல 12வது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான். மீன ராசிக்குள்ள பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் 4 பாதங்களும், ரேவதி நட்சத்திரம் 4 பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக மீன ராசிக்காரர்கள் அன்புக்கு அடிபணிவார்கள், ஆணவத்திற்கு அடிபணிய மாட்டார்கள். அதே போல இசை, நடனம், நாட்டியம் இதெல்லாம் அதிக ஆர்வம் உடையவர்கள் மீன ராசிக்காரர்கள். வெளிநாடு யோகம் உடையவர்கள். அதே போல எந்த ஒரு விஷயத்தையும் பெரிதுபடுத்த மாட்டார்கள் இந்த ராசிக்காரர்கள். பொதுவாக மீன ராசிக்காரர்கள் ராசிக்கு அதிபதி குருங்கிறதுனால தர்மசீலர்கள், தெய்வ நம்பிக்கை அதிகம் உடையவர்கள், பெரியோர்களை மதிக்கக்கூடியவர்கள், அதே போல அடுத்தவர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடியவர்கள். இதெல்லாம் பாருங்க மீன ராசிக்காரர்கள். என்ன சொல்ல போனா மீனங்கிறது காலபுருஷனுக்கு விரய ராசி, 12வது ராசிங்கிறதுனால கொஞ்சம் மீன ராசிக்காரர்கள் செலவுக்காரர்களாக இருப்பார்கள். மற்றபடி பாருங்க, மீன ராசி என்னைக்கும் ஒரு அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசியாக இருக்கும். சரி, மீன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு சனி ராகு கேது பெயர்ச்சினால என்னென்ன மாற்றங்கள் நடக்கும்? முதல்ல பாருங்க, ராகு பகவானை பற்றி பார்ப்போம். ராகு பகவான் கிட்டத்தட்ட 1.5 வருடமாக ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு ராசியை விட்டு விலகி ராசிக்கு 12ஆம் இடத்துல அமர இருக்கிறார்.
இந்த ராகு பகவான் கிட்டத்தட்ட 1.5 வருஷமா ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்தனால நிறைய பேருக்கு பாருங்க ஞாபக சக்தி குறைவுங்கிறது இருந்திருக்கும். அதே போல் ஒரு சிலருக்கு உடம்பு வெயிட் ஏறுறது, இல்லைன்னா உடம்பு ரொம்ப பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை மீனராசிக்காரர்களுக்கு இருந்திருக்கும். அதே போல் முக்கியமாக ஏமாற்றம்ங்கிறது இருந்திருக்கும். ஒரு சிலர் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் ஏமாறக்கூடிய சூழ்நிலையை கொடுத்துருக்கோம் மீனராசிக்காரர்களுக்கு 1.5 வருஷமாக ராசிக்குள்ள ராகு பகவான் சஞ்சாரம் செய்தனால. இன்னும் சொல்ல போனால் யாரோ நமக்கு செய்வனை வச்ச மாதிரி இருந்திருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு. ஒரு திக்கு தெரியாத காட்டில் விட்ட மாதிரி இருந்திருக்கோங்க மீனராசிக்காரர்களுக்கு இந்த ராசிக்குள்ள ராகு சஞ்சாரம் செய்தனால. வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி வரையும் பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் ராகு பயணம் செய்கிறார். அப்போ வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி வரையும் பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மீனராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அப்போ ராகு பகவான் ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்த காலங்கள் பாருங்க, ஒரு மோசமான காலங்கள். வாழ்க்கையில இழப்பு, ஏமாற்றம் இதுதான் நிறைய இருந்திருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பாருங்க மதிப்பெண் பெற முடியாத சூழ்நிலையை பார்த்துருப்பீங்க. அதே போல வயதானவர்களுக்கெல்லாம் உடல் ரீதியாக நிறைய பிரச்சனைகள்ங்கிறது இருந்திருக்கும் ராசிக்குள்ள ராகு சஞ்சாரம் செய்தனால. ஒரு சிலருக்கு பேராசை ஏற்பட்டு அதன் மூலம் நிறைய இழப்புகள்ங்கிறது இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம் மீன ராசிக்காரர்களுக்கு ராசிக்குள்ள ராகு சஞ்சாரம் செய்தனால. அவர் வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி ராசியை விட்டு விலகுகிறார். இதுவே ஒரு பெரிய அதிர்ஷ்டம். இனிமேல் உங்களுக்கு ஏமாற்றம், இழப்புகள், உடல்நிலை பாதிப்புகள்ங்கிறது அதிகமாக இருக்காது. அதே போல ராகு பகவான் பாருங்க ராசியை விட்டு விலகி ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு செல்வதே மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க. கிட்டத்தட்ட 1.5 வருஷமா ராசிக்குள்ள ராகு நின்றதுனால நிறைய ஏமாற்றங்கள், வாழ்க்கையில இழப்புகள், வாழ்க்கையில தோல்விகள் நிறைய பார்த்திருப்பீங்க. அந்த நிலையெல்லாம் மாற இருக்கிறது. இனிமேல் மீனராசிக்காரர்களுக்கு பெரும் இழப்புகள்ங்கிறது வராது. அதே போல கேது பகவான் 7ஆம் இடத்துல அமர்ந்து நிறைய பேருக்கு காதல் தோல்வி, பிரயாண தடை, வெளிநாடு சார்ந்த தடை, தொழில் பார்ட்னருக்குள்ள பிரச்சனை, என்ன சொல்ல போனா கணவன் மனைவி பிரியக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் கொடுத்துருக்கும். அந்த கேது பகவானும் வருகின்ற மே மாதம் 18 தேதிக்கு அப்புறம் 6ஆம் இடத்துல அமர இருக்கிறார். கேது 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய அந்த 1.5 வருஷமும் உங்களுக்கு கடன் பிரச்சனைங்கிறது சுத்தமாக இருக்காது. நோய் சார்ந்த பிரச்சனை இருக்காது, வழக்கு சார்ந்த பிரச்சனை இருக்காதுங்க. கேது எல்லா கிரகத்தை விட வலிமையான கிரகம். அவர் 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் போது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் மீனராசிக்காரர்களுக்கு. அதே போல மீனராசிக்காரர்களுக்கு பாருங்க, guru பகவான் கிட்டத்தட்ட ஒரு வருஷமா 3ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். மீனராசிக்காரர்களுக்கு அதிபதியாகவும் 10ஆம் அதிபதியாகவும் வரக்கூடியவர் guru பகவான். அவர் 3ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார் ஒரு வருஷமா. பொதுவாக guru பகவானுக்கு 3ஆம் இடம் தான் சிறப்பில்லாத இடம். 3ஆம் இடத்துல guru சஞ்சாரம் செய்யும் போது பாருங்க, நிறைய பேருக்கு மனம் சார்ந்த பிரச்சனைகள், அதே போல மனக்குழப்பம், இன்னும் சொல்ல போனால் மனசுல தைரியம் குறையிறது. அதே போல 10ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வதனால அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை, உத்தியோக இழப்பு, டீப்ரமோட் ஆவறது, அதே போல உடல் ரீதியாக பிரச்சனை, மன ரீதியாக பிரச்சனை, இதெல்லாம் நிறைய கொடுத்துருக்கும். முக்கியமாக உத்தியோகம் வியாபாரத்தில் நிறைய சரிவுகள் ஏற்பட்டிருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு. பணப்புழக்கம் இல்லாத நிலை இதெல்லாம் பார்த்துருப்பீங்க.
அப்ப மீன ராசிக்காரர்களுக்கு குரு 4ஆம் இடத்துக்கு போறார். வருகின்ற மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம் குரு பகவான் 4ஆம் இடத்துல அமரப்போறார். இதுதான் மிகப்பெரிய சிறப்புங்க. அப்ப மீனராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி இதெல்லாம் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க இருக்கிறது. இப்ப குரு பகவான் 4ஆம் இடத்துக்கு போறார். குரு 4ஆம் இடத்துக்கு போனா சொத்து வகையில அதிர்ஷ்டம் ஏற்படும். புதுசா இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, கார் வாங்குறது, போர் போடுறது, இது போன்ற செலவுகளை செய்யலாம். அதே போல குரு 4ஆம் இடத்திற்கு போகும்போது நீண்டகால சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல புது வேலை கிடைக்கும். எப்படி புது வேலை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் நேரடியாக 10ஆம் இடத்தை பார்ப்பார். அப்ப உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல, தொழில் சார்ந்த விஷயத்துல இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகிறது மீனராசிக்காரர்களுக்கு. அப்ப மீனராசிக்காரர்களுக்கு குரு 4ஆம் இடத்திற்கு செல்வதும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அப்ப உத்தியோகத்துல ஒரு நல்ல மாற்றத்தை, நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க மீனராசிக்காரர்கள் வருகின்ற குரு பயிற்சிக்கு பிறகு. என்ன ஒரு விஷயம்னா, குரு 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் போது வயதான தாய் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஆகாது. வருகின்ற மே மாதம் 14 தேதிக்கு அப்புறம் ஒரு வருஷத்துக்குள்ள தாயாருக்கு கொஞ்சம் சிரமங்களை கொடுக்கும். மற்றபடி பாருங்க, ராசியை விட்டு ராகு 12ஆம் இடத்திற்கு செல்வதும் சிறப்பு, குரு பகவான் 4ஆம் இடத்திற்கு செல்வதும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அப்ப மீனராசிக்காரர்களுக்கு கோச்சாரம் வலுப்பெறுகிறது. மீனராசிக்காரர்களுக்கு இனிமேல் அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். அதே போல பாருங்க, மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது சனி பகவான் ராசிக்குள்ள ஜென்ம சனியாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு 2 வருடத்துக்கு மேலாக 12ஆம் இடத்துல இருந்தார். நிறைய செலவுகளை பார்த்திருப்பீங்க மீனராசிக்காரர்கள். எங்க போனாலும் செலவு, எங்க போனாலும் விரயம், தண்ட செலவு, கோர்ட்டு கேஸுன்னு அலையக்கூடிய சூழ்நிலை, ஒரு சிலர் சேர்த்து வைத்த தனமெல்லாம் அழியக்கூடிய சூழ்நிலை, கால் பாதங்களில் பிரச்சனை, அதே போல சொத்து வகையில நஷ்டம், வெளிநாடு தடை, இப்படி நிறைய கஷ்டங்களை பார்த்துருப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, தூக்கம் இல்லாமல் அவதிப்படக்கூடிய சூழ்நிலை, இப்படி நிறைய கஷ்டங்கள் பார்த்துருப்பீங்க சிரசு சனி காலகட்டத்தில். ஆனால் சிரசு சனி காலகட்டத்தில் யாரெல்லாம் இடம் வாங்கினீங்க, யாரெல்லாம் வீடு கட்டினீங்களோ அவங்களுக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை, பெரிய செலவுகள் வந்திருக்காது. தற்போது பாருங்க, மீனராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி. என்ன சொல்ல போனால் ஏழரை சனியில தான் வாழ்க்கையில முன்னேற்றங்கிறது நிறைய பேருக்கு இருக்கும். இந்த ரெண்டாவது சுற்று ஏழரை சனி யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில உயர்வுங்கிறது இந்த காலகட்டத்தில் கட்டாயம் உண்டு மீனராசிக்காரர்களுக்கு. அப்ப இரண்டாவது சுற்று பொங்கு சனி நடக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம், வாழ்க்கையில முன்னேற்றம், வாழ்க்கையில அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், இது எல்லாத்தையுமே சனி பகவான் உங்களுக்கு தர இருக்கிறார். அப்ப மீனராசிக்காரர்களுக்கு கோச்சாரம் மிக சிறப்பாக தற்போது இருந்து கொண்டிருக்கிறது. மீனராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய சிரமங்கள் இனிமேல் இருக்காது. உங்களுடைய முயற்சினால, உங்களுடைய உழைப்பினால வாழ்க்கையில அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை கட்டாயம் பெற முடியும். இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் ஒரு சில விஷயத்துல கவனமா இருக்கணும் மீனராசிக்காரர்கள். எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும்? முக்கியமா அதிகமா பேசக்கூடாது ஜென்மசனி காலகட்டத்தில். 2027 ஜூன் வரையும் பேச்சை குறைக்கணும் மீனராசிக்காரர்கள்.
அதே போல் பாருங்க, கோபத்தை குறைக்கணும், அவசரப்படக்கூடாது. அதே போல் அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடக்கூடாது, யாரையும் எளிதில் நம்பக்கூடாது. அதே போல் கோர்ட்டு கேஸ்ன்னு அலையக்கூடிய சூழ்நிலையும் கொடுக்கும். அதனால் எதையும் பெரிதுபடுத்தக்கூடாது. ஒரு வண்டி வாகனத்தில் செல்லும்போது கவனமாக போகணும். அதே போல் உணவு சார்ந்த விஷயத்தில் ஆரோக்கியத்தில் முக்கியமாக கவனம் செலுத்தணும். உடம்பு அசதி, சோம்பல், எந்த ஒரு காரியமும் மந்தமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி பாருங்கள், உங்களை பற்றிய பொய் புரளிகள்லாம் கிளம்பும். உங்களை பற்றி வதந்திகள் வந்தாலும் அதை எதையும் பெரிதுபடுத்தாமல் இருந்தால் நீங்கள் தப்பித்துக் கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பற்றிய வதந்திகள் வந்து அதை பெரிதுபடுத்தினீங்கன்னா பாருங்க பிரச்சனை பெருசாகும். அதனால் எதையும் கண்டுகொள்ளாமல் தெய்வ நம்பிக்கையோட மீனராசிக்காரர்கள் ஜென்மசனி காலகட்டத்தில் இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் உங்களுக்கு உயர்வுங்கிறது கட்டாயம் உண்டு. அப்போ உணவு சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இரவு நேர பயணத்தை தவிர்க்கணும் மீனராசிக்காரர்கள். அதே போல் உழைப்பின் மேலே பாருங்கள் கவனம் செலுத்தணும். இதெல்லாம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நிறைய எதிரிகள் தொல்லெல்லாம் வர்ற மாதிரி தெரியும். எங்கே போனாலும் போட்டி, எங்கே போனாலும் பொறாமை, இதெல்லாம் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் ஜென்மசனி காலகட்டத்தில் நிறைய பேருக்கு அனுபவங்கிறது நிறைய கிடைக்கும். இந்த உலகத்தை பற்றி, உங்களை பற்றி, உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்களை பற்றி, உங்களுடைய சொந்தக்காரர்களை பற்றி, அதாவது தெல்லை தெளிவாக நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும், ஒரு பாக்கியத்தை கொடுக்கும். சனி பகவான் நீதிமான். அப்ப நிறைய அனுபவ பாடத்தை கொடுப்பார். இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் திருமணம்லாம் செய்யலாம் மீனராசிக்காரர்கள், ஆனால் பார்த்து செய்யணும். அதாவது நிறைய பேருக்கு ஜென்மசனி காலகட்டத்தில் திருமணம் நிச்சயிக்கப்பட்டு கூட நின்று போய்விடும். இப்போ நீங்கள் ஒரு மீனராசி ஆணாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு பெண்ணை பார்க்க போறீங்கன்னா அவங்க ஏதாவது வேற ஏதாவது லவ் பண்ணுறாங்களா என்னன்னு பார்த்து செய்யணும், அவ்வளோதான். மற்றபடி பாருங்கள், ஜென்மசனி காலகட்டத்தில் தான் திருமணங்கிறது நிறைய நடக்கும். ஏன்னா உலகத்தை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஒரு இடம் வாங்குறது, ஒரு வீடு கட்டுறது, அசைய சொத்தெல்லாம் முதலீடு நிறைய செய்யலாங்க ஜென்மசனி காலகட்டத்தில். ஆனால் நிறைய பேருக்கு ஒரு மாற்றம், வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம், வாழ்க்கையில் உயர் பதவி, வாழ்க்கையில் அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஜென்மசனியில் கட்டாயம் நடக்கும். கொஞ்சம் விழிப்பாக இருந்தால் போதுங்க மீனராசிக்காரர்கள், வாழ்க்கையில் இனிமேல் ஜெயிக்க முடியும். ஏன்னா ராகு பகவான் உங்கள் ராசியை விட்டு மே மாதம் 18ஆம் தேதி விலகுகிறார். அது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். guru 4ஆம் இடத்திற்கு போய் 10ஆம் இடத்தை பார்க்க இருக்கிறார். இது ஒரு அதிர்ஷ்டங்க. அப்போ மீனராசிக்காரர்களுக்கு விடியல் பிறந்து விட்டது. வாழ்க்கையில் இனிமேல் கட்டாயம் உயர்வுங்கிறது உண்டுங்க மீனராசிக்காரர்களுக்கு. இனிமேல் எங்கே போனாலும் ஜெயிக்கலாம் மீனராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.